தாயி அடியானுக்கு தொழில் முறையில சில சிக்கல் வந்து உஷாரா இல்லே, புரிஞ்சுதா? அவன் கம்முனே இருக்க மாட்டேங்கிறான் ஐயா, புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், நல்லவன் தான், ஏமாளி பொழப்பு பொழைக்கிறான்னு சொல்றேன், புரிஞ்சுதா தாயி?
ஆமாங்க.
அதே மாதிரி கூடிய சீக்கிரம் கங்கணத்தை நடத்துற பூமியும் வித்து கொடுத்துறேன் ஐயா.
சரிங்க.
தாயி போதாயி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல பட்டி தேடி வருதாயா, காரியத்தை முடி. அதே மாதிரி அடியானுக்கு உத்து காமிக்கிறனாயா, விட்டது வருது விட்டது வருது விட்டது வருது, முடிச்சிடுறியா?
சரிங்க.
இந்த அப்படி போ, நீ முறுக்கிட்டு நிக்க கூடாது.
நான்
ஓ வரம்போ உம்
பாட்டி கூட்டிட்டு போ, பேட்டி கொடுங்க.
நோவு நொடி பட்டியில முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம என்ற தங்கம் தவிச்சு வந்து நிக்குதுரா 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 நிக்குதுரா. உண்டா இல்லையா தாயி? தாயி இன்னைக்கு ஒன்னா மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்த தேவாலயம் கும்பிட்டாச்சு, இது என்னன்னே தெரியல. இதை நல்லது பண்ணி கொடுத்து நடையோட்டி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? நோவும் இல்லை, இது நொடியும் இல்லையாயா? பொன்னாளுக்கு மனசுக்குள்ள குழப்பம், கருக்கு விருக்குன்னு பயம், தூக்கம் வராதாயா, புரிஞ்சுதா தாயி? அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இல்ல, படுத்தே கிடப்பா, புரிஞ்சுதா தாயி? இது உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறது. இது ஒரு துர்சக்தி ஒண்ணு அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி பொன்னால வேடிக்கை பார்க்குதாயா. இது மூணே முக்கால் நாளையில பொன்னாள் விட்டு மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி நான் தீர்த்தாயுஸ் குத்திர போட்டு தரேனாயா. மருத்துவத்துல நீ ஒரு லட்சம் பண்ணாலும் வீணா போயிரு, பத்து ரூபா பண்ணாலும் வீணா போயிருமாயா. இது வரைக்கும் பண்ணிட்ட, என்னை நம்பி நிப்பியா? நின்னுட்ட அப்படின்னா வர்ற வாரம் உன்னை இந்த பட்டியல் நடையோட்டி காமிக்கிறனாயா, போதுமா? ஓ இல்லம் போறதுக்குள்ள எடுத்து என் பாத கொண்டு போட்டு அமுத்துறனாயா. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு பட்டி விட்டு பட்டி ஓடுறத கண்ணுக்கு முன்னாடி நீ பாத்துக்கோ, புரிஞ்சுதா தாய்? கரையேன்னு போகு, ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு கொடுத்துறேன். நல்லது பண்ணி கொடுத்துட்ட அப்படின்ட்டா இந்த திருவிழாவுக்கு பொன்னாளுடைய மண்ணூர் ஒண்ணு செஞ்சு வச்சு இந்த ரெண்டு கனி அடியான கேள்வி எப்படி தண்ணி வாக்கணும்னு. இந்த தாய் ஒண்ணு பொன்னாளுக்கு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிரு, மூணு நாள் தலைமேட்டில் வச்சுட்டு வேண்டாம், அவ படுத்திருக்கிற இடத்துக்கு முன்னாடி மஞ்சள் துணியில கட்டி போ வரும். ஐயா தாயி உந்தேல உழைஞ்சு வந்து நிக்கிறாயா. இன்னைக்கு இல்ல அத்தனையுமே தடுமாறி போச்சு, தொழில் முறையும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, பட்டி அத்தனை இன்னைக்கு உடைச்சா பேசிட்டா பெத்த கண்ணனுடைய ஆங்கண்ணனுடைய ஏழு கட்டு வந்து நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? ஆங்கண்ணு இன்னைக்கு விஷத்தை குடிச்சு போட்டான். அந்த விஷத்தை குடிச்சு இன்னைக்கு உசுருக்கு பங்கம் வந்து நின்னு இன்னைக்கு கொஞ்சம் தொடுத்துக்கிட்டு நிக்குது. தொட்டதெல்லாம் அவன் சோறும் திங்க மாட்டேங்கிறான், இல்லத்துக்குள்ள தொழிலுக்கும் போக மாட்டேங்கிறான், பித்து புடிச்ச மாதிரி கிடக்குறான். இதை நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? மருந்து குடிச்சதுனால அந்த துணைய தொந்தரவாயா? அதெல்லாம் வேற சமாச்சாரம். அந்த சமாச்சாரத்தை இப்ப நீ இல்லம் போறதுக்குள்ளார அவனை உசுர காப்பாத்திடலாம். போதுமா? தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு அதே வட்டில அவன் செய்யற தொழிலையே நடத்தி கொடுக்கறனாயா? போதுமா? வாகன தொழில் செய்யறான் நீ, அதனால இப்ப இப்படி இருக்கிறதுனால அந்த வண்டியை வித்து போடலாம். உண்டா இல்லையா? ஆமணி ஏ அந்த வண்டியை வித்து போடலாம், வேண்டாமாயா? தொழிலை நடத்துற, அது வாங்குனதுனால தான் இப்படி எல்லாம் நினைச்சுக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது ஐயா. அவன் நேரங்கால வக்கரிச்சுட்டு நின்னுது ஒரு பூ ஏற முடிஞ்சுட்டா நீ என் பட்டியல் வந்து நின்றுட்டீலா, காப்பாத்திடுவனாயா? கலங்க வேண்டாம், வாகனத்தை விற்க வேண்டாம், தொழிலை நடத்தி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிச்சிருந்தாயா. இது சத்திய வாக்கு. ஓ மூணு நாளுக்குள்ளார அவன் தொழிலுக்கும் போயிடுவான். போ, இந்தா இது உனக்கெல்லாம் வச்சுக்கோ, இந்த புடி போ வரோம். என்ற தங்கம் ஒண்ணு சலக்கால கேட்டுட்டு நிக்குதுடா, சலக்கால சலக்கால கேட்டுட்டு நிக்குது. தாயி அங்கார கருப்பம் கோட்டையில அழுது புலம்பி ஆறா பெருகி நீ என் பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா? இல்லத்துக்குள்ளார ஒரு சால் ஏறினா ஒரு முளைச்சு இருக்குது. அது போக ஓரியாட்ட தூரியாட்ட சிக்கல், வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது. இதனால காரியமும் நடக்க மாட்டேங்குது. அதை நல்லபடியா நடத்தி என் பட்டியை வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? அது போக சில சிக்கல்ல மாட்டி நிக்குது. அந்த சிக்கலுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறியா ஐயா? இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற திசை காமிக்கிறேன், புரிஞ்சுதா? திசை காமிச்சா அதுல எந்த விதத்துல முன முடியாது, சாட்சி பண்ணலாம். ஏன் பயந்துட்டு கிடக்குற? என்னை நம்பி வந்துட்டீங்களா? தாய் தகப்பனுமா நான் வர்றப்போ, புரிஞ்சுதா தாயி? வர்ற வாரமே கட்ட உடைக்கிறனாயா உனக்கு ஒரு திசையை காமிக்கிறேன், அதுல போ முடிச்சுக்கோ. அடியா வெள்ளாம வாச்சல் வாடுது. அதே மாதிரி சலக்கா அத்தனை கால் பொத்து அத்தனை கால்லி தண்ணி இல்ல, என்னதான் பண்றது, வாழையெல்லாம் வாடுது, சலக்கால் இருக்கிறா இல்லையா அப்படின்னு புலம்பிட்டு நிக்கிறியா இல்லையா? அடியா சலக்காலு என்ன காவிரி ஆத்தையே கொண்டு விடுறான். புரிஞ்சுதா? பத்தாச்சலத்தை வட்டியில் தரனாயா இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்க முடியல. நான் உத்தரவு போடுறேனாயா, அந்த உத்தரவு போட்டு நான் வீரமண்டி வச்சு இந்த கனி வைப்பனாயா, புரிஞ்சுதா? அந்த இடத்துல ஓட்டு ஓட்டு, ஆனா கொஞ்சம் ஆழம் போகணும், புரியுதா? ஏழுநூறு அடிக்கு மேலதான் மட்டம். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஈக்கி மட்டம் தான் வரும். ஏழுநூறு அடிக்கு மேல ஆறு இன்ச்சு தண்ணி கொண்டு விடுறனாயா, ஆயிரம் அடி போடு.
போதுமா? ஆஹ் போ வரப்போ. அடியா தாயி நோவு நொடி பட்டியல மீள மாட்டேங்குதாயா, உண்டா இல்லையா? அதே மாதிரி நீயும் தேவாதியத்தையும் போயாச்சு, மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. இதை நல்லது பண்ணி கூட அடியானுக்கு மொண்டி கேட்டு நிக்குதாயா. உடம்பு ஒரு நிமிஷம் இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது, கால் பிரச்சனை தாயி, இது மொண்டி கட்டுன்னு சொல்றோம். புரிஞ்சுதா? இது செய்வன கோளாறாயா, இது மருத்துவ ரீதியா அது நல்லாகாது. என்னை நம்பி வா, நல்லது பண்ணி தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. உச மொண்டிக்கட்டு போட்டு படுக்க வைக்கணும் திட்டம் போட்டு நடந்துருதாயா. சில விஷயமெல்லாம் உடைக்க முடியாது, இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், அதை நான் பாத்துக்கிறேன். அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு எதிரிக்கு பாடம் கப்பிச்சு விட்டுறலாம். புரிஞ்சுதா? நான் இருக்கிறனாயா நல்லது பண்ணி கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்துட்றேன். போதுமா? மருத்துவத்தை கைவிடு, மருத்துவத்தை பண்ணாத, அதுல போற இதுல போற, அதுல அடைச்சுக்கிச்சு இதுல அடைச்சுக்கிச்சுன்னு சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் நல்லது பண்ணி கொடுத்தேன். இந்த அடியா இந்த ரெண்டு கனி அடியான கையில எப்படி தண்ணி வாக்கணும் கொண்டா தண்ணி வாக்கணும்னு கேட்டுக்கோ. இத இங்க வா, கிட்ட வா, மாறக்கூடாது.
தனியா பாக்குங்க.
இத மென்னு தின்னு முழுங்கிடணும். இத நாலாவது சாக்கு சுத்தி முச்சந்தில வீசிடணும். போகிறோம்
அப்படியே போயிட்டாங்க. இந்த அம்மா முன்னாடி நிறுத்துமா, முன்னாடி நின்று போங்க.
நேற்றுக்கு உண்டானையில வர சொல்றா. அதே மாதிரி ஒரு பொண்ணா ஒண்ணு வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணா இன்னைக்கு வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க. அது போக பட்டை ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்குந்தா, அட பட்டை வராத பட்டா வர வச்சு கொடுத்துருக்கிற வர சொல். தாயே ஒட்டி மகளா, இல்லத்துக்குள்ளார தெளிவில்லாத நிக்கிறியா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ளார நல்லா ஓரியாட்டம் தூரியாட்டம், பட்டிக்குள்ள பத்து படம் வந்து சேராது. ஆகாத பழக்கத்துல எல்லாம் அலங்கோலமா போய் நீ பட்டி அத்தனையும் முடங்கி நிக்கிறாயா. மொத்தத்துல சொல்ல போனா நீ உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு நீ காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. தாயி எதிரி அக்கம் பக்கமே நிக்கிறாயா இல்லையா? அதை மீட்டு அடியானுக்கும் சரி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. வர்ற வாடா அந்த சில பழக்கத்தை மீட்டு கொடுத்துற, எதிரியும் அல்லையில போட்டு அழகு சூடு போட்டு மீட்டு கொடுத்தார்.
அப்படியே போயிட்டு
அடியா கூட பிறந்த கண்ணு சிக்கலா நிக்குது, உடம்பு தொந்தரவோடு நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அதனால எந்த விதத்திலையும் பங்கு வந்து சேராது, இது உடம்பு தொந்தரவு மீட்டு கொடுத்துற ஒண்ணு.
சரிங்க
ரெண்டாவது, உனக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பாய் நிக்குது, நல்லா இந்த தொழில் இன்னைக்கு கொஞ்சம் ஏனாதானா நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அது போக பொன்னாளுடைய பெத்த கண்ணுக்கு கண்கண காரியம் நடக்கணும்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா. இது கிரக கிரகாச்சாரம் சூழ்ந்து நிக்குது, வந்து என்னை கைப்பத்த சொல்லு, கூடிய சீக்கிரம் அதுக்கு விட கொடுக்கறனாயா. வரு வர்ற மாதிரி வந்து நின்னு போயிரு, புரிஞ்சுதா? அதனால அவனுக்கு கிரகாச்சாரம் சுத்தி நிக்குது. என் பட்டியல வந்து ஒரு தடவை வந்து உத்து மிதிச்சுட்டு போக சொல்லு, அவனுக்கு மீட்டு கொடுத்தனாயா உனக்கு இன்னையில இருந்து தொழில் வரும்.
சரிங்க சரிங்க.
போதுமா? ம்.
சாமி தலை நின்று
ஒன்னா காரியம் நடக்க மாட்டேங்குதா இல்லத்துக்குள்ளார, காரியம் மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதாயா. நல்ல காரியமும் நடக்க மாட்டேங்குது, உனக்கு வர வேண்டியது வந்து சேர மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார அதெல்லாம் உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறீங்க. உண்டா இல்லையா தாயி? தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, இதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டி வந்து நிக்கிறாயா. அது போக ஒரு புது உத்தரவு ஒண்ணு கேட்டுட்டு நிக்கு உத்தரவு ஒண்ணு கேட்டுட்டு நிக்குது. அந்த உத்தரவு நல்லபடியா நடத்தலாமா வேண்டாமா உத்தரவு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. என்னை முழு மனசோடு நம்பி நின்று உத்தரவு கொடுக்குறாயா. ஏன் ஜேன்னு முடிச்சு கொடுத்துறேன், நடத்தியும் போடலாம். போதுமா? இன்னும் ரெண்டு முறை போட்டுட்டு நிக்குது, அதுக்கும் கூட வந்து தாயே அங்க கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு தொழில் முறை சின்ன பின்னப்பட்டு போச்சு. இன்னைக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, இன்னைக்கு வியாபாரம் நொடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஏமாந்த போல பொழைச்சிருச்சுன்னு சொல்லி புரியுதா? புரியுதா? இப்படிமா பொழைக்கிறது? உசாரா பொழைக்க வேண்டாமா தாயி? கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். அதெல்லாம் மறுபடியும் வந்து இழுத்து போட்டுக்கிட்டே அப்படின்னா அவமானம் வந்து சேர்த்துருமாயா. புரிஞ்சுதா? இன்னைக்கு மந்திர சூடு போட்டு பாக்குறாங்க, அதை கட்ட உடைக்கிறனாயா. இன்னைக்கு பொழுது வெடிஞ்சு வெடியாத நேரம் கட்ட உடைக்கிறனாயா. அதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து உன்ற வட்டி வாழ வச்சு கொடுக்குற மறுபொருளை சொல்றது புரிஞ்சுதா? அவன் தொழில் முறையில கண்ணும் கருத்துமா இறங்காயா, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்ற, பேரும் வாங்கி கொடுத்துற. போதுமா? அவமானத்தை கொடுத்துருவான், உஷாரானு. தாயே அடியா தொழில் முறை இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குது. உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு இதுக்கெல்லாம் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழில் முறை இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மீட்டு கொடுத்துருனாயா. அதே மாதிரி உனக்கும் உடம்பு தொந்தரவு, உடம்பு தொந்தரவு அத்தனைக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. எந்த விதத்துல குறையில்லாத காப்பாத்தி கொடுத்தனாயா. பெத்த கண்ணுக்கு இடம் கூட வந்து நின்னுச்சு, அதை நல்லது பண்ணி கொடுத்தாச்சாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தேன். போதுமா? எனக்கு வந்து செய்ய வேண்டியது செய்யு, புரிஞ்சுதா? இதுல எந்த விதத்திலையும் தப்போ தவற வராது, பயந்துக்கு வேண்டாம். புரிஞ்சுதா? இந்த அப்படி போ, சேவை கூவுது வருவ போ வரும் போ. அடியா தாயி தொழில் முறை உணவு தொழில் இன்னைக்கு சின்னாபின்னப்பட்டு நிக்குதாயா. வருமானம் பத்த மாட்டேங்குது, போட்ட முதல்ல எல்லாம் வீணா போகுது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மொண்டி கட்டுல போட்டாங்கப்பா, தங்கமே போட்டாலும் தகரமா போயிரு. புரிஞ்சுதா புரியலையா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. இனிமேல் முதல் வியாபாரம் புரிஞ்சுதா? நீ உணவு தொழில் செய்யறியாயா? உணவு தொழில் அது செய்யறதுல முதல் ஒண்ணு எடுத்து பிச்சு எனக்கு மேல வச்சிடணும். ராகத்துக்கு வைக்கிறது வேற, எனக்குன்னு நினைச்சு வச்சிடணும். பத்தா குறை இருக்கிற அத்தனையும் மீட்டு அள்ளி படியிழந்து அம்பாரம் போட்டு பேர் வாங்கி கொடுத்துருந்தாங்க. போதுமா? இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த அடியா போ வர்றம்போ. போதுமா? ம்.
அடியா கை கூட மாட்டேங்குதே காரியம் இல்லையா? எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடுமாறி போயிருதப்பா. இல்லமும் சரி, தொழிலும் சரி, உள்ளமும் சரி. உண்டா இல்லையா? இன்னைக்கு நாலாவத்தை படுகளஞ்சாச்சு. படுகளத்துல மீள முடியாம இன்னைக்கு இதையெல்லாம் கைவிட்டு போனதத்தனை கைப்பற்றி கொடுத்து காரியத்தை நடத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கலங்க வேண்டாமப்பா. இன்னைக்கு ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு அல்ல விழுந்தோடி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதப்பா. மரபொருளா பேசிட்டு வர்ற இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அதையெல்லாம் சாதிச்சு உன் வட்டி நிறகலசமா வச்சு காப்பாத்தி தர வேண்டியது என் பொறுப்பாயா. கட்டை உடைக்கிற கட்டை உடைச்சு எண்ணி மூணு நாளுக்குள்ள சில மாற்றத்தை கொடுத்துருந்தாயா, அதுக்கப்புறம் படிப்படியா மீட்டு முடிச்சு கொடுத்தேன். போதுமா? உம்
அக்கா போங்க சார், தலை நின்று அப்படியே போயிட்டு சார்.
அடியா தாயி, நான் செஞ்சதுக்கு நீயும் மனசார வந்து எனக்கு செஞ்சுட்ட, சந்தோஷமப்பா, ஏத்துக்கிட்டப்பா. பூசையை வந்து பாரு திருநாள் அன்னைக்கு, புரிஞ்சுதா? ஈரல் அத்தனையும் வந்து பச்சை கருப்பியாட்டம் மணக்கணும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. அதே மாதிரி அரமனை கட்டி கொடுத்தாச்சு. இன்னைக்கு பொன்னாளுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறாயா, அதையும் முடிச்சு கொடுத்துட்ற. நோவு நொடிக்கு உத்தரவு தர போதுமா? இந்த நீ வச்சுக்கா ஒண்ணு போதுமா?
தள்ளி நின்று வாங்க சார்.
தாயே அடியா, அடா ஒட்டி மக இன்னைக்கு பட்டி நில குழஞ்சு போச்சே. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி உள்ளமும் தடுமாறி நோவு நொடி பட்டி அத்தனை மொண்டிக்கட்டுல போட்டு நீ கைவிட்டும் போயிடும். மரபொருளா பேசிட்டு அதை கைப்பற்றி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் எத்தனையோ தேவாதிக்கிட்டு கையேந்தி பாத்தியா, ஒரு தேவாதியும் கை கொடுக்கல, கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. தாயி மொண்டிக்கட்டு போட்டு நீ பட்டி அத்தனை நீ சொல்லமாட்டம் போட்டாங்காயா. இதை மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு, சாதிச்சு கொடுத்துறனாயா. அப்ப நில குழஞ்சு நின்ன வட்டி இன்னைக்கு நான் இருக்க தகுதி மாதிரி தாயின் தகப்பனுமா நான் கூட வரனாயா. இன்னையிலிருந்து கூட வந்துருவேன், முறையா சாதிச்சு போடலாம். போதுமா? போ வரம்போ.
அப்படியே போயிட்டு
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பெருகி நிக்க ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடு வந்து கேட்டு நிக்கிறாயா. காரியமும் நீ கை கூட மாட்டேங்குதப்பா. உனக்கு முதல்ல சொல்லியாச்சு, இதுல இருந்து மீட்டு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா. எதிரி அல்லையில பொத்த அளவு சூடு போட்டு காரியத்தை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? வருமானம் கைவிட்டு போய் நிக்குதப்பா. அந்த வருமானம் கையிட்டு போனதை கை கூட சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியப்பா. நான் இருக்கிற தகுதி நில்லு. அதே மாதிரி தொழில் மூலியமா அப்படித்தான் இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குதப்பா. இன்னைக்கு உள்ள ஆளுது வெளி சிரிச்சு நிக்குதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? நான் இருக்கிற தாய் தாப்படுமா இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிற்பேன். எதிரி கிட்ட நீ போய் நீ ஓரியாட்ட போட வேண்டாமப்பா, என் பொறுப்புல விடு. அவனை படுகளத்துல சாட்சி அதை வாங்கி கொடுக்கல அப்படின்னா இந்த பாது கருப்படம் போய்ச்சாமின்னு நினைச்சுட்டான். நேரு வாங்கி என்ன பொண்ணா பரீட்சை எழுதணுமா? நல்லபடியா பாஸ் ஆகணுமா? நான் கொடுத்த வரா இன்னைக்கு தலைஞ்சு நிக்குது பாத்தியாடா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
தீராத குறையோட வந்து நின்ன.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு வாரிசு தர்றேன்னு சொன்னேன்.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு வாரிசு கொடுத்து தலைஞ்சு நின்னு இன்னைக்கு படிச்சு பட்டம் வாங்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா தாயி? நான் நிக்கிற தகுதி பண்ணல போ, பரிச்சு எழுது, கூடவே வந்து பாஸ் பண்ணி கொடுத்தனாயா எதிர்பார்த்த படிப்பையே முடிச்சு கொடுத்தார்.
சரிங்க சார், போதுங்க சார்.
போதுமா? இதுலடா பையன், அதை பயப்பட வேணாம். இந்த அப்படி ஒரு தலை அடியா கருப்ப நான் இருக்கேன் தகுதி பண்ணல. இந்த பாலத்து கருப்பு கோட்டையினுடைய தலைமுறை வைக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பு போயிட்டா அப்படின்னு நினைச்சுக்கோ. ஏமாந்த போல பொழைக்குதா இல்லையா? ஏமாந்த பொழப்புக்கு வழி அடி கொடுத்துடலாம். இதே மாதிரி ஒண்ணு கைவிட்டு போனதை கைக்கு வந்து சேர்த்து வந்து கேட்டுட்டு நிக்கிற கைப்பத்தி போடலாமாப்பா? விட வருது, புடிச்சுக்கோ.